மக்கள் தொகைக்கு ஏற்ப வருவாய்த்துறை பணியிடங்களை நிரப்ப வேண்டும், முறையாக பதவி உயர்வு வழங்கிட வேண்டும் என தமிழ்நாடு முழுவதும் வருவாய்த்துறையினர் வேலையை புறக்கணித்துவிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். சேலம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் அறுநூற்று ஐம்பது பணியாளர்கள் வேலையை புறக்கணித்துவிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். சேலம் மாநகராட்சி மாதாந்திர இயல்பு கூட்டம் அவசர கூட்டம் மாநகராட்சி ஆணையர் ரஞ்சித் சிங் முன்னிலையில் மேயர் ராமச்சந்திரன் தலைமையில் இன்று நடைபெற்றது. மாநகராட்சியின் அறுபது மாமன்ற உறுப்பினர்களும் கூட்டத்தில் கலந்து கொண்டனர். தங்களது வார்டுகளுக்கு தேவையான நடவடிக்கைகள், தேவைகள் குறித்து கூட்டத்தில் பேசினர். அரசு முறையாக செயல்படவில்லை என கூறி எதிர்க்கட்சி மாமன்ற உறுப்பினர்கள் வெளிநடப்பு செய்தனர்.
என்ன சார் இது நிர்வாகம்? கமிஷனர் தலைமையில் இருக்கிற ஒரு இஇ ஒரு போனை எடுத்து பதில் சொல்ல முடியல. பப்ளிக் ப்ராப்ளம் என்ன சார் அர்த்தம் இது? பகிரங்கமா குற்றச்சாட்டு சொல்றேன்.
ஓமலூரில் அனைத்து வகை மாற்றுத்திறனாளிகள் சங்கம் சார்பில் மாற்றுத்திறனாளிகளுக்கான இலவச வீட்டு மனைகள் முறையாக வழங்கக் கோரி வட்டாட்சியர் அலுவலகத்தில் குடும்பத்துடன் குடியேறும் போராட்டத்தை இன்று நடத்தினர். ஓமலூர் வட்டாட்சியர் மற்றும் காவல்துறை அதிகாரிகள் போராட்டத்தில் ஈடுபட்ட மாற்றுத்திறனாளிகளிடம் பேச்சுவார்த்தை நடத்தினர். இதில் ஏராளமான மாற்றுத்திறனாளிகள் கலந்து கொண்டனர். ஆத்தூர் அம்மம்பாளையம் அருகே நரிக்குறவர் காலனி பகுதியில் பதினைந்து ஆண்டுகளுக்கு முன் போடப்பட்ட சாலையை புதுப்பிக்கக் கோரி இன்று காலை சேலம் சென்னை தேசிய நெடுஞ்சாலையில் அப்பகுதி மக்கள் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட குவிந்ததால் பரபரப்பு ஏற்பட்டது. உடனடியாக போலீசார் தடுத்து நிறுத்தி பேச்சுவார்த்தை நடத்தினர். இதில் நூற்றுக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் கலந்து கொண்டனர். சேலம் மாவட்டத்தில் டெங்கு காய்ச்சலை கட்டுப்படுத்த சுமார் இரண்டாயிரம் ஊழியர்கள் ஈடுபட்டு வருவதாக சுகாதாரத்துறை அதிகாரிகள் தெரிவித்தனர். இவர்கள் அனைவரும் மாவட்டம் முழுவதும் உள்ள இருபது வட்டாரங்களில் உள்ள கிராமங்களுக்கு சென்று டெங்கு ஒழிப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். காய்ச்சல் பாதிப்பு அதிகமாக உள்ள கிராமங்களில் சிறப்பு மருத்துவ முகாம் நடத்தவும் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. பாட்டாளி மக்கள் கட்சி நிறுவனர் ராமதாஸை அவதூறாக பேசியதாக தமிழக முதல்வர் மு க ஸ்டாலினை கண்டித்து மாவட்டம் முழுவதும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. சேலம் நகரில் மேற்கு தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் அருள் தலைமையில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் முன்னூறுக்கும் மேற்பட்டோர் கைது செய்யப்பட்டனர்.
தமிழக முதல்வரே, தமிழக முதல்வரே, தமிழக முதல்வரே, தமிழக முதல்வரே, மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள். ஐயாவை அவமானப்படுத்திய ஐயாவை அவமானப்படுத்திய தமிழக முதல்வரே மன்னிப்பு கேள், தமிழக முதல்வரே மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள், மன்னிப்பு
அண்ணா பல்கலைக்கழகத்தின் இணைவு பெற்ற பொறியியல் கல்லூரிகளுக்கு இடையேயான மாநில அளவிலான குத்துச்சண்டை போட்டியில் சேலம் ஏவிஎஸ் பொறியியல் கல்லூரி மாணவர்கள் கலந்து கொண்டு சிறப்பாக விளையாடி மூன்று தங்கம், இரண்டு வெண்கலம் என ஐந்து பதக்கங்களை வென்று ஒட்டுமொத்த சாம்பியன்ஷிப் பட்டத்தையும் வென்று அசத்தியுள்ளனர். மாணவர்களுக்கு கல்லூரி நிர்வாகம் வாழ்த்தும் பாராட்டும் தெரிவித்துள்ளது. சேலம் திமுக கிழக்கு மாவட்ட பொருளாளர் ஆத்தூர் ஆர் வி ஸ்ரீராம் உதயநிதி பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு இன்று பதிமூன்றாவது வார்டில் ஐந்தாயிரம் குடும்பங்களுக்கு ஒவ்வொரு வீடாக சென்று நலத்திட்டங்களை வழங்கினார். இதில் ஆவின் செல்வமணி மற்றும் பதிமூன்றாவது வார்டு செயலாளர் ஜி ராஜேந்திரன் மற்றும் திமுக நிர்வாகிகள் உடன் இருந்தனர்.
முன்னாள் தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் ஆணைக்கிணங்க உதயநிதி ஸ்டாலின் பிறந்தநாளை முன்னிட்டு சேலம் கிழக்கு மாவட்டத்தில் மாவட்ட கழக பொருளாளர் ஆத்தூர் ஸ்ரீராம் அவர்கள் ஆத்தூர் சட்டமன்ற தொகுதியில் அனைத்து வீடுகளுக்கும் ஒரு ஐயாயிரம் குடும்பங்களுக்கு இலவச உணவு தொகுப்பை வழங்கினார்.
வாழப்பாடி பேரூராட்சி காளியம்மன் நகர் பாப்பான் ஏரி ஒரு கோடியே எழுபத்தைந்து லட்சம் செலவில் சுற்றுச்சூழல் பூங்காவாக மாற்றப்படுகிறது. இதற்கான பணிகள் முழு வீச்சில் நடைபெற்று வருகிறது. பேரூராட்சி தலைவர் கவிதா சக்கரவர்த்தி, செயல் அலுவலர் கணேசன், கவுன்சிலர் மாதேஸ்வரி முருகேசன் ஆகியோர் பணிகளை துரிதப்படுத்தி உள்ளனர். எடப்பாடி நகர பகுதியில் உள்ள முப்பதுக்கும் மேற்பட்ட கடைகளில் உணவு பாதுகாப்பு துறை அலுவலர்கள் சோதனை செய்தனர். சோதனையில் தமிழக அரசால் தடை செய்யப்பட்ட பத்து கிலோ அளவிலான குட்கா பொருட்களை பறிமுதல் செய்தனர். குட்கா விற்ற மூன்று கடைகளை பூட்டி இருபத்தைந்தாயிரம் ரூபாய் அபராதம் விதித்து அதிகாரிகள் நடவடிக்கை எடுத்துள்ளனர். இந்திய அரசியலமைப்பு தினத்தை முன்னிட்டு சேலம் மாநகராட்சி மைய அலுவலகத்தில் அரசியலமைப்பு உறுதிமொழி மேயர் ராமச்சந்திரன் தலைமையில் மாநகராட்சி ஆணையர் ரஞ்சித் சிங் முன்னிலையில் உறுதிமொழி ஏற்கப்பட்டது. காங்கிரஸ் கட்சியின் சேலம் மாநகர் மாவட்டம் சார்பில் மகாத்மா காந்தியின் திருவுருவச் சிலைக்கு மாலை அணிவித்து உறுதிமொழி எடுத்துக் கொண்டனர். சேலம் மாவட்டத்தில் நாளை நவம்பர் இருபத்தேழாம் தேதி மின் தடை பகுதிகள். ஆடையூர் துணை மின் நிலையத்தில் பராமரிப்பு பணி காரணமாக சவுரியூர், பக்கநாடு, இருப்பாளி, ஆடையூர், குண்டானூர் மற்றும் அதனைச் சுற்றியுள்ள பகுதிகளிலும், தேவூர் துணை மின் நிலையத்தில் பராமரிப்பு பணி காரணமாக தேவூர், அரசிராமணி, அரியாங்காடு, வெள்ளாளப்பாளையம், கைகோல்பாளையம், மயிலம்பட்டி, அம்மாபாளையம், செட்டிப்பட்டி மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளிலும் நாளை காலை ஒன்பது மணியிலிருந்து மதியம் இரண்டு மணி வரை மின் விநியோகம் நிறுத்தப்படுகிறது.